திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டை சார்பில் சிறப்பாக நடைபெற்று வருகின்ற அடிப்படை பண் பயிற்சி வகுப்பில் இன்று தக்கராகம் பண்ணில் அமைந்த அதை ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்கிறோம். அதாவது ஒரு தாளத்துக்கு ஒரு வரிக்கு ஒரு தாளம் போடுறது ஒரு பிரிவாகவும், ஒரு வரிக்கே ரெண்டு தாளம் வரக்கூடிய இதுக்கு இன்னொரு பிரிவாகவும் பிரிச்சிருக்கிறோம். அதில் முதல் பா பிரிவு நம்ம பார்த்துட்டோம், மடையில் வாழை என்கிற அந்த மெட்டில் வரக்கூடியதுன்னு சொல்லிட்டு. கரெக்டாக சொல்லப்போனால் அடுத்ததும் அதே மாதிரி தான் வரும். இருந்தாலும் இது இதாக இருக்கிறதுனால அதை எப்படி பாடணுங்கிறத நம்ம இப்போ சொல் சொல்லித்தர்றோம், அதை பார்த்துக்க வேண்டியது. இதுக்கு துணிவளர் திங்கள் ஒரு வரிக்கு ரெண்டு தாளங்கிறது. துணிவளர் திங்கள் அப்படிங்கிற அந்த பாடலுடைய மெட்டில் வந்து திருமுறை ஒன்றில் முப்பத்தி ஒம்போதுலேருந்து நாற்பத்தஞ்சு, அப்புறம் திருமுறை ஏழில் பதினாலுலேருந்து பதினாறு, பதினாலு பதினஞ்சு பதினாறு மூணு பாட்டு. இங்கே முப்பத்தி ஒம்போதுலேருந்து நாற்பத்தஞ்சு அப்படின்னா அது ஒரு ஆறு பாட்டு, ஒன்பது பாடல்கள் இருக்குது. அதை இப்பொழுது எப்படி பாடுவது என்பதை பார்த்து கொள்ளணும். பத் முப்பத்தி ஒம்பது முதல் நாற்பத்தஞ்சு. அதுக்கு துணிவளர் திங்கள் அப்படிங்கிறது தான் அடிப்படையான ராகமாக வைத்துக்கொள்வதனால, ஏன்னா எனக்கு அது நல்ல பரிச்சயமாக இருந்ததுனால அதை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேறு ஒரு பாடல் இந்த இந்த இதில் ப பரிச்சயமாக இருந்துச்சுன்னா அதை ரெஃபரன்ஸாக வச்சுக்கிட்டு நீங்கள் பாடலாம். திருச்சிற்றம்பலம். இதோடைய தாளம் வந்து ஆதி தாளம். தாளம் போட்டு பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும். துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர் சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ வாரிடமும் பழி தேர்வ அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே.
இதில் வந்து பார்த்திங்கன்னா துணி வளர் திங்கள், அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தட்டு மூன்று விரல் எண்ணிக்கை வந்துடும். துளங்கி விளங்க ஒரு தட்டு, துளங்கிக்கு ஒரு தட்டு ஒரு திருப்பு, விளங்காக்கு ஒரு தட்டு ஒரு திருப்பு. அதனால் அதில் நிறையா இழுவை வராது, ஸ்டே ஸ்ட்ரெயிட்டாக வரும். அடுத்தது சுடர் சடை சுற்றி அப்படிங்கிறதுக்கு ஒரு தட்டு மூன்று விரல் எண்ணிக்கை. முடித்துக்கு மட்டுமே ரெண்டு தட்டு ரெண்டு திருப்பு, அதனால் அது நீட்டமாக வரும். துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர் சடை சுற்றி முடித்து, அந்த முடித்து ஏன்னா ரெண்டு தட்டு ரெண்டு திருப்பு அதுக்குள்ளார வரணும், அவ்வளோ தூரம் வரைக்கும் அது போகணும். இதுதான் தாளத்தோட பாடுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்டு. இதுதான் மெட்டு. கிட்டத்தட்ட அந்த மடையில் வாழை மாதிரியே வரும். இருந்தாலும் இது இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதை நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி மற்ற எல்லா பாடலையும் பாடணும். இப்போ முப்பத்தி ஒம்பது திருச்சிற்றம்பலம் திருவேட்களம். அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் ஆரழல் அங்கை அமர்ந்திலங்க வந்த முழவம் இயம்ப சாரி மந்த முழவம் இயம்ப மலை மகள் காண நின்றாடி சந்தம் இலங்கு நகுதலை கங்கை தன்மதியம் மயலே ததும்ப வெந்த வெண்ணீரு மெய் பூசும் வேட்கள நன்னகராரே. பா அதுக்கு மட்டுமே அவ்வளோ தூரம் இழுக்க வேண்டியதாக இருக்குது அந்த தாளத்துக்காக. துணி வளர் திங்கள் நம்மட்டு தரரி தனன ததறி தனன மடையில் வாழை பாய மாதரார் துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க. புரியும். அந்த ரெண்டையும் பாடுனீங்கன்னா உங்களுக்கு பெருசாக வேரியேஷன் தெரியாது, எல்லாம் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பொடியுடை மார்பினர் முப்பத்தி ஒம்பது நாற்பதாவது பாடல் திருவாழ்வழிப்புத்தூர். தரரின தானன தானன தானனா தான் மெட்டு. பொடியுடை மார்பினர் போர்விடை ஏறி பூதகணம் புடை சூழ கொடியுடை ஊர்திருந்து ஐயம் கொண்டு பல பல கூறி வடிவுடை வாழ்நெடும் கண்ணுமை பாகம் ஆயவன் வாழ்கோழி புத்தூர் கடிகமழ் மாமலர் இட்டு கரைமிடற்றான் அடி காண்போ. அந்த தாளம் முழுசாக வர்ற வரைக்கும் அந்த ராகத்தை கொண்டுட்டு போகணும். அதுதான் இது. ஆதி தாளத்தில் போட்டு பழகுனீங்கன்னா அருமையாக வந்துடும். தரரின தானனா திருப்பாம்புரம், திருப்பாம்புரம். ம் திருச்சிற்றம்பலம். சீரணி திகழ் திரு மார்பில் வெண்ணூலர் திரிபுரம் எரி செய்த செல்வ வாரணி வனமுலை மங்கையோர் பங்கர் மான்மறியேந்திய மைந்தர் காரணி மணி திகழ் மிடருடை அண்ணல் கண்ணுதல் விண்ணவர் ஏத்தும் பாரணி திகழ் திரு பாரணி திகழ் தரு நான் மறையாளர் பாம்புர நன்னகராரே. அருமையான மெட்டு. ரசித்து பாடினோம்னா அப்படி அழைச்சிக்கிட்டு போவோம் சாமிகிட்ட. நல்ல மெட்டு, அருமையான டியூன். பைமானாகம் பன்மலர் கொன்றை பன்றிவெண் கொம்பொன்று பூண்டு செம்மாந்தையம் பெய்கென்று சொல்லி செய்தொழில் பேணியோர் செல்வ அம்மான் நோக்கிய அந்தளிர் மேனி அறிவையோர் பாகம் அமர்ந்த பெம்மான் நல்கிய தொல்புகழாளர் பேணுபுற பேணு பெருந்துறையா அரே. பேணு பெருந்துறை. வடந்திகழ் மென்முளையாளை பாகமதாக மதித்து தடந்திரை சேர்புணல் மாதை தாழ்சடை வைத்த சதுர இடந்திகழ் முப்புரி நூல துன்பமோடின்பமதெல்லாம் கடந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. பாடிக்கலாம், அதான் மெட்டு. துணிவர திங்கள் ஏற்கனவே பாடிட்டோம். துஞ்சவருவாரும் திருவாலங்காடு தொழுவிப்பாரும் வழுவி போய் நெஞ்சம் புகுந்தென்னை நினைவிப்பாரும் முனை நட்பாய் வஞ்சப்படுத்தி படுத்தொருத்தி வாழ்நாள் கொள்ளும் வகைக்கே டஞ்சும். ஒரு நிமிஷம், இது முதல் இது மாதிரி இருக்குதே, ஒரே நிமிஷம் பார்த்துட்றேன் நான். நாற்பத்தி ஆறு தான் முதல் இதா? Up to forty five. Ah okay. துஞ்சவருவாரும் தொழுவிப்பாரும் வழுவி போய். அப்பா ரொம்ப இழுக்க வேண்டியதாக இருக்குது, ஏன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நெஞ்சம் புகுந்தென்னை நினைவிப்பாரும் முனை நட்பாய் வஞ்சப்படுத்தொருத்தி வாழ்நாள் கொள்ளும் வகைக்கே அஞ்சும் பழையனூர் ஆலங்காட்டு என் அடிகளே இது கொஞ்சம் வேரியேஷன் இருக்குது, என்னென்னு நானும் பார்க்குறேன். நான் இப்போ இப்போதைக்கு இப்படி பாடிக்கங்க, அது என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன் நான். அடுத்தது நாற்பத்தி ஆறு ஒரு இதில் வர்றது அப்படின்னு சொல்லி அதை நம்ம மாற்றிட்டோம். குண்டை குரற்பூதம் குழும அனலேந்தி கெண்டை பிறர் தண்ணீர் கெடில வடபக்கம். அது வந்து ஒரு வரிக்கு ஒரு தாளம்னு வரக்கூடிய அந்த ப பிரிவில் வர்றது. அடுத்தது ஏழாம் திருமுறைக்கு போயிடுவோம். ஏழாம் திருமுறையில் ஒரு மூன்று பாடல்கள் இருக்குது. தக்கராகம். ஏழாம் திருமுறையில் பதினாலுலேருந்து பதினாறு, பதினாலு பதினஞ்சு பதினாறு. திருப்பாச்சிலாச்சிராமம். திருச்சிற்றம்பலம். வைத்தனன் தனக்கே தலையும் என்னாவும் நெஞ்சமும் வஞ்சம் ஒன்றின்றி உய்த்தனன் தனக்கே திருவடி கடிமை உரைத்த கா சாரி உய்த்தனன் தனக்கே திருவடி கடிமை உரைத்த கால் உவமனே ஒக்கும் பைத்த பாம்பார்த்தோர் கோவணத்தோடு பாச்சிலாச்சிராமத்தும் பரம பித்தரே ஒத்தோர் நச்சிலராகில் இவரலாதில்லையோ பிரானார். நல்லாயிருக்கும், பாடலாம். நாட்டியத்தான்குடி. பூணானாவதோர் அரவங்கண்டஞ்சேன் புறங்காட்டாடல் கண்டிகழேன் பேணீராகிலும் பெருமையை உணர்வேன் பிறவீனாகிலும் மறவேன் காணீராகிலும் காண்பனின் மனத்தால் கருதீராகிலும் கருதி நானேலும் அடி பாடுதல் ஒழியேன் நாட்டியத்தான் கொடி நம்பி அழகு, ரொம்ப அற்புதமான வரிகளோட அள்ளிக்கிட்டு போகும் சாமிகிட்ட. கலயநல்லூர் திருச்சிற்றம்பலம். குறும்பை முளை மலர் குழலி கொண்டதவும் கண்டு. இது வரிகள், வார்த்தைகள், பதங்கள் நிறையா வரும். அதனால் கொஞ்சம் நிறையா சேர்த்து பாட வேண்டியதாக இருக்கும். நல்லா அருமையான பாடல். குறும்பை முல்லை மலர் குழலி கொண்டதவம் கண்டு குறிப்பினட்டும் சென்றவள் தன் குணத்தினை நன்கறிந்து. இழுவைக்கு வேலையே இல்லை, நிறைய வார்த்தைகள் இருக்கிறதுனால அந்த ராகத்துக்குள்ளார அப்படியே பாடிக்கிட்டே வரணும். விரும்பும் வரம் கொடுத்தவளை வேட்டருளி செய்த விண்ணவர் கோன் கண்ணுதலோன் மேவிய ஊர் வினவில் அரும்பருகே சுரும்பருவ அறுபதம் பண்பாட அணிமயில்கள் நடமாடும் அணிபொழில் சூழ் அயலின் கரும்பருகே கருங்குவளை கண்மலரும் கழனி கமலங்கள் முகமலரும் கலயநல்லூர் காணே. தக்கராகம் முடிஞ்சது. இதே மாதிரி பாடி பழகிட்டு வாங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வகுப்பில் கேட்டு தெரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.